முடியாது தரமான நம்பர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்பிக்கையான தரமான கெஸிங் கொடுத்துருக்கோம். இந்த சேனல் வரும் அனைத்தும் கேரளாவுடைய கணிப்பு மட்டுமே. இன்று வெற்றி பெற்ற அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். தரமான அற்புதமான அதிரடியான கெஸிங் தினமும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா அந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு முழு ஆதரவு ஒத்துழைப்பு கொடுங்க. உங்களுடைய சப்போர்ட் இல்லை என்றால் நாங்கள் எதுவும் செய்ய முடியாது. நம்பிக்கையான தரமான அற்புதமான கெஸிங் கொடுத்துட்ருக்குறோம். தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைய நாளை இன்று நம்ம வீடியோ கொடுத்துருந்தோம். இன்று வெற்றி பெற்ற அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். Kerala lottery guessing இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையுடைய கெஸிங் பார்த்தீங்கன்னா நிர்மல் லாட்ரி. நிர்மல் லாட்ரியுடைய ஆல் போர்டு கெஸிங் பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கையான தரமான நம்பர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். என்றும் அதிரடி எதிலும் அதிரடி என்று சொல்லக்கூடிய நம்முடைய கெஸிங் இன்று வெற்றி அற்புதமான எர்னிங்ஸ் இருக்குது. சரி, வெள்ளிக்கிழமை பொறுத்த வரைக்கும் சைபர் ஏழு மூணு, வெள்ளிக்கிழமை பொறுத்த வரைக்கும் சைபர் ஏழு மூணு. A board, B board, C board, A board, C board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு சைபர் ஒன்று, பி போர்டு பொறுத்த வரைக்கும் அஞ்சு ரெண்டு, சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஆறு, அப்படி இல்லைன்னா ஏழு. அதே போல் ஏபிபிசி ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் எழுபத்தொன்று சைபர் நாலு, சைபர் ஏழு, ஐம்பத்தி நாலு, இருபத்தி ஏழு, பதினஞ்சு, முப்பத்தி அஞ்சு. அதே போல் த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் இரநூத்தி சைபர் எண்பத்தி மூணு நூற்றி ஐம்பத்தி ஏழு சைபர் முப்பத்தி ரெண்டு. பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை பொறுத்த வரைக்கும் இதோ இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க.